உலக தமிழ் சொந்தங்களுக்கு ஆஸ்தான ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதம் June மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். June மாதம் என்பது வைகாசி மாதம் 18ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 16ஆம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களிலே ராசி பலன்களை காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே மிக முக்கியமான ஒரு விஷயம், அதாவது வைகாசி மாதத்திலே சூரியன் ரிஷபத்திலே வந்து அமர்ந்திருப்பார். அதே போல 4-5 மாதங்களாக, குறைந்தபட்சம் ஒரு 4-5 மாதங்களாக நீசபலம் அடைந்து கடகத்தில் அமர்ந்திருந்த செவ்வாய் இந்த மாதம் 8ஆம் தேதி சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். பொதுவாக செவ்வாய் நீசபலம் அடைந்து விட்டாலே அது ஆண்களுக்கு அவ்வளவு நல்லதல்ல. ஒரு தைரியம் குறைந்துவிடும். எந்த இடத்திலும் சென்று பேசும் பொழுது நமக்கு ஏதோ ஒரு அச்ச உணர்வோடு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு பயந்த ஒரு நிலை, தைரியமாக எதிர்கொண்டு எதையும் செய்ய முடியாத ஒரு விஷயத்திற்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். ஒரு ஆற்றல் உங்களிடத்திலிருந்து காணாமல் போயிருக்கும். மீண்டும் இப்பொழுது செவ்வாய் சிம்மத்தில் வந்து அமர்வதால் அந்த பலம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. மிகுந்த உற்சாகத்தோடு ஒரு ஆக்டிவோடு நீங்கள் வேலை செய்ய போகின்றீர்கள். அந்த சோம்பலான நிலையிலிருந்து சோம்பல் முறித்து நீங்கள் ஒரு உற்சாகமான மனநிலைக்கு நீங்கள் வரப்போகின்றீர்கள். எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையோடு எந்த காரியத்தையும் நீங்கள் செய்ய போகின்றீர்கள். செவ்வாய் மிக முக்கியமான கிரகம் ஆண்களுக்கு. அவர் உங்கள் ஜாதகத்திலே எந்த வீட்டில் இருந்தாலும் நீசபலம் அடையவோ அல்லது வக்கரபலம் அடையவோ கூடாது. அப்படி இல்லாமல் மற்ற இடங்களிலே இருக்கின்ற பொழுது அந்தந்த ராசி கட்டத்திற்குரிய பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்து மிக வலிமையான ஒரு மனிதராக வாழ்க்கையிலே உங்களை வழிநடத்தி வருவார். அப்படி வழிநடத்தி வரக்கூடிய செவ்வாய் நீசபலம் அடைகின்ற பொழுது தானாக நாம் எதையோ பறிகொடுத்தது போன்ற ஒரு உணர்வை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆண்களுக்கு இருக்கும். பெண்களுக்கும் அது ஆண் வீடுகளிலே ராசி அமர்ந்த பெண்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இதே போன்ற ஒரு நிலை இருந்திருக்கும். அதனால் நிச்சயமாக இப்பொழுது செவ்வாயுடைய நீசம் என்பது பலத்தை பெறப்போகின்றார் செவ்வாய். அதன் மூலியமாக அனைவருக்கும் ஒரு மிக அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்கப் போகின்றது. இனிமேல் நீங்கள் செய்கின்ற காரியங்களை விரைவில் முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலைக்கு மாறப்போகின்றீர்கள். இப்பொழுது நாம் 12 ராசிக்காரர்களுக்கு உரிய இந்த மாத ராசி பலன்களை காணலாம்.
மேசராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்துடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். இந்த மாதம் உங்களுக்கு மிகுந்த அற்புதமான ஒரு விஷயங்களை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான நிலையிலே இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. காரணம், உங்கள் ராசிநாதன் வலிமை அடையப் போகின்றார். 5ஆம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார் 8ஆம் தேதிக்கு மேலே. அதாவது இந்த 7ஆம் தேதி வரை உங்கள் ராசிநாதன் நீசபலம் அடைந்து கடகத்திலே அமர்ந்திருக்கின்றார். பொதுவாக உங்கள் ராசிநாதன் நீசம் அடையக்கூடாது. எந்த ராசிக்காரர்களுக்கும் ராசிநாதன் நீசம் அடைந்தாலே நாம் பிறருடைய உதவியை நாடிய வாழ வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாகி விடுவோம். நமக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை இழந்து யாருடைய உதவியாவது நாம் பெற்று நாம் நம்முடைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவோம். ஆனால் இனிமேல் அப்படிப்பட்ட ஒரு நிலை உங்களுக்கு இருக்காது 8ஆம் தேதிக்கு மேலே. காரணம், உங்கள் ராசிநாதன் வலிமையடையப் போகின்றார். வலிமையடைந்து உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். அதுபோல உங்களுக்கு 4ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம் இப்பொழுது மிகுந்த வலிமையடையப் போகின்றது. அதனால் தடைப்பட்ட பல காரியங்கள் நடக்கப் போகின்றது. குறிப்பாக தொழில் சார்ந்து நீங்கள் எடுத்த முயற்சிகளிலே பல தடைகளை கண்டிருக்கலாம். ஏதாவது ஒரு சொத்துக்களை விற்பதற்காக நீ முயற்சி எடுத்தாலும் விற்க முடியாமல் நீங்கள் தவித்துக் கொண்டிருந்திருக்கலாம். இவையெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு நல்ல நிலையிலே மாறப்போகின்றது. அதே போல கல்வியிலே மாணவர்கள் சிறிது கோட்டை விடக்கூடிய சூழ்நிலையை கண்டிருப்பார்கள். இனிமேல் அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்காது. அதே போல தொழில் சார்ந்து நீங்கள் வருமானம் தேடி அந்த வருமானத்தின் மூலியமாக குடும்பத்தை சந்தோஷமாக வைத்திருக்க நீங்கள் முயற்சி செய்திருப்பீர்கள். அந்த முயற்சியிலும் உங்களுக்கு எதிர்பார்த்த அளவு பலன் கிடைத்திருக்காது. ஆனால் இனிமேல் உங்களுக்கு குடும்பத்திலும் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை வரப்போகின்றது. தொழிலும் நன்றாக இயங்கப் போகின்றது. வருமானமும் நல்ல நிலையிலே உங்கள் குடும்பத்தை நடத்துவதற்கு போதுமான அளவிற்கு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல 4ஆம் வீடு என்பது சுகஸ்தானம், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு இடம், வீடு வாங்கக்கூடிய இடம், நிலம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களிலே நீங்கள் முதலீடு செய்து நல்ல முன்னேற்றத்தை அடைவதற்கான ஒரு இடம். அது விவசாயம் சார்ந்த விஷயங்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த இடம் உங்களுக்கு பால்பட்டு போயிருந்ததால் நிச்சயமாக இனிமேல் உங்களுக்கு சுபிட்சமான ஒரு நிலையிலே வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான ஒரு யோகம் கிடைக்கப் போகின்றது. வீடு கட்ட நினைப்பவர்களுக்கெல்லாம் இனிமேல் உங்களுக்கு அருமையான ஒரு வீடு கட்டக்கூடிய யோகம் கிடைக்கின்றது. வீடு மனை வாங்க வேண்டிய ஒரு எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு வீடு மனை வாங்கக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்திலே மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் அங்கே கிடைக்கப் போகின்றது. அதனால் இனிமேல் வருகின்ற காலங்கள் கண்டிப்பாக இந்த மேசராசிக்காரர்களுக்கு மிகுந்த நன்மை தரக்கூடியதாக இருக்கின்றது.
5 குடையவன் புத்திரஸ்தானாதிபதியும் புதன் ஆட்சி பலம் அடைந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றார். அதனால் நிச்சயமாக தைரியம், மன வலிமையை உங்களுக்கு கூட போகின்றது. கடன் பிரச்சனையால் அவதிப்பட்டு வந்தவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக அடைக்க முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கையும் தைரியம் உங்களுக்கு வரப்போகின்றது. எளிதாக கடனை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த மாதத்திலே நீங்கள் உருவாக்குவீர்கள். அதே போல உங்கள் இல்லற துணை நிச்சயமாக உங்களுக்கு உதவிகரமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சுக்கிரன் உங்களுக்கு தனஸ்தானாதிபதி மற்றும் வாக்குஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடியவர் தான் உங்களுக்கு 7ஆம் வீட்டு அதிபதியாக வருகின்றார், களத்திரக்காரகனாக. அவர் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் அமர்ந்து 7ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். பிரிந்து வாழ்ந்த கணவன் மனைவி எல்லாம் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. உங்களது இல்லற துணையின் மூலியமாக நிறைய நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்பை இந்த மாதத்தில் நீங்கள் கண்டிப்பாக பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், இதுவரை பட்டு வந்த வேதனைகள், குடும்ப பிரச்சனைகளால் வந்த பிரிவின் மூலியமாக உங்களுக்கு மனதில் இருந்த அழுத்தங்கள் எல்லாம் விடைபெறப் போகின்றது. ஏனென்றால் உங்கள் ராசிக்கு 8 கூடையவன் செவ்வாய் நீசபலம் அடைந்திருந்தார். இப்பொழுது அவர் நீசம் நீங்கி ஒரு நல்ல நிலையிலே சிம்ம ராசிக்கு வந்து அமர்ந்து வலிமை பெறப்போகின்றார். ஆனால் நிச்சயமாக உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் வந்த வழி தெரியாமல் கண்டிப்பாக தானாக போகும். நீங்கள் எவ்வளவுதான் மருத்துவங்களை பார்த்து வந்திருந்தாலும், அதற்கான செலவினங்களை செய்து வந்திருந்தாலும் நிச்சயமாக தானாக சரியாகக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது அமைந்திருக்கின்றது. அது கண்டிப்பாக நடக்கும். 9ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருந்து கொண்டிருக்கின்றது. தந்தை தந்தை வழி சொந்தங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக இனிமேல் இருப்பார்கள். அவருடைய ஆலோசனை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கின்றது. தாயினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படப் போகின்றது. தாயார் வழி சொந்தங்களும் உங்களுக்கு உதவிகரமாக நிற்கப் போகின்றார்கள். அதே போல தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கெல்லாம் இனிமேல் ஒரு அற்புதமான ஒரு நல்ல நிலையிலே நல்ல பயனை நீங்கள் பெறப்போகின்றீர்கள். எல்லா துறையிலும் இருக்கின்ற ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் கண்டிப்பாக முன்னேற்றத்தை இந்த மாதம் கண்டிப்பாக அடைவீர்கள். உங்கள் தொழிற்சானாதிபதி லாபஸ்தானத்திலே அமர்ந்திருக்கின்றார். 8ஆம் தேதிக்கு மேலே சிம்மத்தில் அமர்ந்த செவ்வாயும் அங்கே பார்க்க போகின்றார். ஆனால் தொழில் ரீதியாக நீங்கள் வாங்கிய கடன் மூலியமாக ஏதேனும் பிரச்சனையில் இருந்து வந்தால் தைரியமாக நேருக்கு நேராக நின்று நீங்கள் பேசி முடித்து அதை சுமூகமான நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து விடுவீர்கள். அதனால் எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் தொழிலில் நீங்கள் வெற்றி பெறுவது என்பது நிச்சயமாக உறுதியாகின்றது. வெளிநாட்டில் இருக்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக விளங்கும்.
நிறைய நீங்கள் வெளியூர் பயணங்கள் மூலியமாக நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு மனநிறைவான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றீர்கள். உங்கள் குடும்பம் அனைவருக்குமே இது பொருந்தும். குடும்பத்தில் இருக்கின்ற அனைவருக்குமே வெளியூர் பயணங்கள் மூலியமாக சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய பேருக்கு இருக்கின்றது. பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு தன வருவாயும் அதே நேரத்தில் குடும்பத்திற்காக செலவு செய்து மகிழக்கூடிய ஒரு மாதமாக விளங்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.